மாநில தகுதி தேர்வு ஹால் டிக்கெட்டா? என்னய்யா அது?
தூரக்குளம் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் அசோகன் உட்பட.
தூரக்குளம் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் அசோகன் உட்பட.
பிறப்பால் தலைமானவானை. Vishalkumar official 9939. Vishalkumar official, hi hi Vishalkumar. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? புதுசாக நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க போல். சாரு சாரு, சவுண்டை கம்மி பண்ணு, சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணு. கிஷோர் ஷேஜ்வால் காலை சொல்லுங்க. Kishore Shejwal, I don't know Hindi, you can speak English or Tamil. Kishore Shejwal खाना खाया? ஆ, விஷால்குமார் அஃபிஷியல், என்னாச்சு? எங்கேருந்து பேசுகிறீங்க? ரிப்ளை பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா இல்லையா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? 13 பேர் லைவ்ல இருக்கீங்க. யாரும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எல்லாம் பேசுங்க, ஏதாச்சும் கேளுங்க, கொஸ்டின் கேளுங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கொஸ்டின் என்கிட்ட கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் உங்களுக்கு சொல்கிறேன். பேசுங்க, எதனாவது கொஸ்டின் கேளுங்க, பேசுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. அப்போ தானே கரெக்டாக இருக்கும். எல்லாமே சைலண்ட்டாக பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் தமிழில் தான் பேசிகிட்டு இருக்கேன். கேட்கலாமே, நல்லா கொஸ்டின் கேட்கலாமே, சொல்லுங்க, ஏதாவது கேளுங்க. சரி, ரைட், ஓகே, நானே உங்களுக்கு கேட்குறேன். 24 பேர் லைவில் இருக்கீங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நைட் என்ன டின்னர் பண்ணீங்க? ஓகே, அப்புறம் எல்லோரும் எந்த ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க? நான் சென்னையிலேருந்து உங்களுக்காக லைவ் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த ஊர்லேருந்துலாம் பார்க்குறீங்க? புரியுதுங்களா? நான் நைட் சாப்பிட்டாச்சு, சாப்பாடு சாப்பிட்டேன். நீங்கள் நைட்டு என்னெல்லாம் சாப்பிட்டீங்க? அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எதனா என்கிட்ட கேட்கணுன்னா கேளுங்க, வேறு ஏதாவது விஷயம்னா கேளுங்க, பேசுங்க, எல்லோரும் பேசுங்க. 26 பேர் இருக்கீங்க, இவ்வளோ பேர் சைலண்ட்டாக இருக்கீங்க. எதனா பேசுனா தானே நல்லாயிருக்கும். ம், சரி, ஓகே. இப்போ நானே உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவம் ஒன்று நானே உங்களுக்காக சொல்கிறேன். ஒரு ஊரில் இந்த கதை வந்து உங்களுக்காக சொல்கிறேன். இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு ஊரில், ஒரு ஊர்லன்னா ஒரு ஊரில் ஒரு ராஜா ராணிலாம் இல்லை. இது வந்து லேட்டஸ்ட் ஸ்டோரி. அந்த காலத்துல தான் ஒரு ஊரில் அப்படின்னு சொன்னோடனே ஒரு ஊரில் ஒரு ராஜா ராணியா அப்படின்னு கேட்பான். அதெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஊரில் ஒரு ஃபேமிலி இருந்துச்சாம். ரொம்ப மரியாதையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்களாம் அவங்க. அந்த ஃபேமிலி அப்பா அம்மா, அந்த ஃபேமிலியில் எத்தனை பேருன்னா அப்பா அம்மா இருந்தாங்கன்னா 2 அக்காவும் ஒரு தங்கச்சியும், அதுக்கப்புறம் ஒரு அண்ணனா, 3 பொண்ணு ஒரு பையன் இருந்தாங்களாம் அந்த ஊரில். கிஷோர், திவ்யா கிஷோர் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ரைட்டு, ஓகே, நல்லது, வந்தது நல்லது. அப்போ என்னாச்சுன்னா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சான். 3 பொண்ணு ஒரு பையங்கிற பட்சத்தில் நல்லா போயிட்டு இருந்துச்சான். ஃபஸ்ட்டு 2 பொண்ணுங்க, அதில் 3வது ஒரு பையன் பிறந்ததுனாங்களாம். அந்த 3வது பிறந்த பையன் அவங்க அப்பா ரொம்ப கொண்டாடினாரு. ஓகே, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு 2 பையனா பொண்ணு ஆயிடுச்சு, 3வது பையன் வந்துட்டானே, நம்மளுக்காக ஒரு எல்லாமே இப்போ யோசிக்கிறது தானே. நமக்கு நம்மளுடைய வாரிசு 5 பொண்ணு இருந்தாலும் ஒரு பையன் இருந்தால் தான் வாரிசுன்னு சொல்லுவாங்க. 10 பொண்ணு இருந்தால் கூட ஒரு பையன் இருந்தால் அந்த பையன் தான் அவனுடைய வாரிசுன்னு சொல்லுவாங்க. பொண்ணுங்களுக்கு இந்த வாரிசுல வந்து அப்போது இதெல்லாம் நான் சொல்கிறது. இப்போ வேறு கதை, எல்லாமே சம உரிமைன்னு வந்தாச்சு. அப்போ என்னென்னா அந்த பையனுக்காக ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அந்த பையனோட நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, 2 பொண்ணு ஒரு பையன் பட்சத்தில் அந்த பையனை என்னாச்சுன்னா, அந்த காலத்துலலாம் வந்து ஒரு நோய் அட்டாக் பண்ணியிருக்கு. அந்த நோயில் வந்து அந்த பையனும் அட்டாக் ஆகிட்டு இருக்கான். அந்த பையனும் அட்டாக் ஆனதுக்கப்புறம் பார்த்தா ஹாஸ்பிட்டலில் எங்கேயோ தூக்கிட்டு போய் பார்த்துருக்காங்க. ஓகே, அவங்களால சரி பண்ண முடியல, ஓரளவு சரி பண்ணிட்டாங்க.
சரி, அதே குறையோட அந்த பையன் வளர்ந்து வந்துட்டு இருக்கான். அவனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு காலேஜெலாம் படிக்க வச்சுருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களால என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம், பாராட்ட வேண்டிய விஷயம் உண்மையிலே. அந்த பையனை ரொம்ப நல்லா படிக்க வச்சு, அவங்க ஃபேமிலியிலே டிகிரிலாம் படிக்காதவங்களாம் இருக்காங்களாம். அதனால் அந்த ஃபேமிலியில் வந்து அந்த பையனை ரொம்ப டிகிரி, டபுள் டிகிரி, ட்ரிபிள் டிகிரிலாம் படிக்க வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பையனை வேலை செஞ்சு சம்பாரித்து படிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான், நல்லா சம்பாரித்து வீட்டுக்கு கொடுத்துருக்கான். அவன் அவங்க ஊர்லேருந்து சென்னைக்கு புறப்பட்டு போயிட்டுருக்கான். சென்னையில் போயிட்டு சம்பாரித்து கொடுத்துட்ருக்கான். சொல்லத்தி நான் ஒரு கதை சொல்லிகிட்டு இருக்கேன். சென்னையில் சம்பாரித்து கொடுத்து அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலி அவங்க வீட்டெல்லாம் நல்லா பார்த்துட்டு இருக்கான். இடையில என்ன ஆச்சுன்னா, இது ஒரு உண்மை சம்பவம். அது சக்தி, இது ஒரு உண்மை சம்பவம். அதான் பாதி சொல்லிட்டா இருந்தால் நீ நடுவில் வந்து கேட்குற. இது ஒரு உண்மை சம்பவம். இடையில என்னாச்சுன்னா, இது மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. வேறு வழி இல்லை, அவன் ஏஜ் ஆகிப்போச்சு. கல்யாணம் பண்ணுறது வீட்டில் கேட்டிருக்கான். வீட்டில் அப்புறமா பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கான். அதனால் இவனாக ஒரு பொண்ணை கூப்பிட்டு போயிருக்கான். கூப்பிட்டு போனவொடனே அவன் வீட்டில் ஒத்துக்கல. இது மாதிரி நாங்கள் பார்த்து பொண்ணு வேணான்ட்டேன், நான் அப்படி ஒத்துக்க மாட்டேன்னு ஒத்துக்கல. அதனால சரின்ட்டு அவன் அப்படியே வந்துட்டான். வந்துட்டதுக்கு அப்புறம் வந்து என்னென்னா, அதுக்கு முன்னெல்லாம் அவங்க அவங்க அம்மா அப்பா வாழ்ந்த வீடெல்லாம் அந்த பையன் தான் காசுலாம் அனுப்பி ரெடி பண்ணியிருக்கான். 2-3 லட்ச ரூபா போட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்கான். எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருக்கான். சரி ரைட்டு ஓகேன்னு விட்டுட்டான். அவன் அம்மா அப்பா ஏற்கனவே சைலண்டாக வந்துட்டான். ஆனால் அந்த அந்த பையனோட அம்மா வந்து என்ன, அவங்க அப்பா கொஞ்ச நாள்ல இறந்துட்டாரு. ஆனால் அவன் பையனோட அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பையனுக்காக அந்த ஊரில் இருந்த ஒரு வீட்டையும் ஒரு வயல் ஒன்று இருந்துச்சாம். அந்த வயலையும் அந்த பையனோட தங்கச்சி, அதாவது மொத்தம் அவங்க 4 பேர், 2 பெரிய பொண்ணு, நடுவில் அந்த பையன் 3வது, 4வது ஒரு பொண்ணு. இவங்க அம்மா என்ன பண்ணியிருக்கு, இந்த பையன் இதை மாதிரி வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னதுமே, அந்த 4வதாக இருக்குல்ல அந்த பொண்ணு, அந்த பொண்ணு மேலே எல்லா சொத்தையும் எழுதி வச்சிருச்சு. இந்த வீடு வயல் எல்லாத்தையுமே.
இது தெரியாது இந்த பையன். இவன் அப்படியே சென்னையிலே சுற்றிட்டு இருந்திருக்கான், போயிட்டுருக்கான், வந்திருக்கான். இடையில ஒரு டைம் போய் பார்க்கும்போது அவங்க அக்காவோட வீட்டுக்காரர் மூலிமா இதை மாதிரி எழுதி கொடுத்துட்டாங்க, அது உங்களுக்கு தெரியுமானது. அந்த பையன் செம்ம கான்ஃபிடன்ஸாக இருந்திருக்கான். இல்லை இல்லை அப்படிலாம் எழுதிலாம் கொடுக்க மாட்டாங்க எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்கான். நீ போய் மணியார் ஆரையை பாரு அப்படின்னு சொன்னது, மணியார் ஆரையை போய் பார்த்துருக்கான். அப்போ தான் சொல்லியிருக்காங்க, இது எப்போவே எழுதாச்சுப்பா, அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் சொன்னாங்க, அதனால் எழுதி கொடுத்தாச்சு, மாற்றியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் அந்த பையன் வந்துட்டு கேட்டிருக்கான், ஆமாம் நான் எழுதி தான் கொடுத்தேன், நீ என்ன என்ன பார்க்குறியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்களாம். இது வந்து ஒரு தவறான விஷயம். ஒரு பையன் நம்மளை பார்த்தாலும் பார்க்கலனாலும் நம்ம பெத்த கடமைன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா, என்னுடைய கருத்து கணிப்படி ஒரு அப்பா கண்டிப்பாக வந்து தன்னுடைய பையன் வந்து நடுத்தருவில் நிற்கிறதுக்கு விரும்ப மாட்டான். அவனுக்கு வந்து உணவோட இருப்பிடம் அப்படிங்கிற மாதிரி அந்த மூணாவதாக இருக்க இருப்பிடம் கண்டிப்பாக இருப்பிடத்துக்கு ஒரு இடத்த கொடுத்துட்டு அவனுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டுறதுக்காக ஒரு வயலை கொடுத்துருப்பான். கிராமத்தில் இருக்க எல்லாரும் இது பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அப்பா இறந்துட்டார். அவங்க அம்மா என்ன பண்ணாங்கன்னா, இதுமாரி வந்து கல்யாணம் வந்து வேறு யாராவது கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த சின்ன அவங்களோட லாஸ்ட் பொண்ணுக்கிட்ட எழுதி கொடுத்துட்டாங்க. அதை அந்த பையன் கேட்க போயிட்டு ஏகப்பட்ட அடித்தடி ஏகப்பட்ட பிரச்சனைலாம் ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒன்று நடந்துச்சுன்னா, மூணாவதாக இருக்க அந்த பொண்ணுக்கு, நாலாவது இருக்க அந்த பொண்ணுக்கு, உங்கள் வீட்டில் இருக்காங்க. அப்போ நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன். உங்கள் வீட்டில் ஒரு பையன், 3 பொண்ணு, அதில் கடைசி பொண்ணுக்கு நீங்கள் பேசுங்க, அக்கா கூட பேசிட்டு வந்துருக்காங்க. ஓகே ஓகே சக்தி, போய்ட்டா சக்தி. இதை மாதிரி என்னன்னா, 3 பொண்ணு ஒரு பையன் அப்படி இருக்கும்போது, இந்த மூணாவதாக இருக்க பையனுக்கு பொண்ணுக்கு உங்கள் அம்மா வந்து உங்கள் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்த மூணாவது பொண்ணு என்ன பண்ணுவீங்க, உங்கள் அம்மா என்ன பண்ணுவீங்க? இதை கமெண்ட்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னன்னா, நீங்கள் சைலண்ட்டாக இருக்கலாம், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த பொண்டாட்டி சைலண்ட்டாக இருப்பாங்களா? அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்கு என்ன சொல்யூஷன், இதுக்கு என்ன கோவம், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் அந்த பையன் வந்து போய் கேட்டு ரொம்ப தேடி விட்டு போயிட்டான். அந்த பையன் அப்படி போயிட்டான். ஆனால் நானாக இருந்தால் என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்கள்கிட்ட கமெண்டில் கேட்குறேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. நானாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சொல்லிடுவோம்.
ஒரு சொத்தை எழுதி கொடுக்கணும், உனக்கு எப்படி இருந்து வரும், திமிரு வரும். யார் எழுதி கொடுத்தாங்களோ அவங்களுக்கு ஒரு வெட்டு, யார் வந்து வாங்கினாலோ அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு கம்பல்சரி பண்ணிடுவோம். பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து வேற என்ன பண்ணுறது? அதுக்கு கூட அந்த பையன் கேட்டிருக்கான், சொத்தை எழுதி கொடுத்தா ரைட்டு ஓகே, 2 அக்கா இருக்காங்க, ஒரு இவ வந்து 3வது தங்கச்சி தான், ஏன் 2 அக்கா கொடுக்கல, 3வது தங்கச்சி மட்டும் ஏன் கொடுத்தேன்னு கேட்டிருக்கான். அப்படி 3 பேர்த்தையும் ஷேர் பண்ணி எழுதி கொடுத்தாலும் எனக்கு வேணான்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். நல்ல பையனாக தான் இருக்கான். அதுக்கும் வந்து இல்லை, ஏன் அந்த 2 பேர் எனக்கு என்ன பண்ணுறங்க, எனக்கு என் பொண்ணு தான் பண்ணுதுன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பண்ணக்கூடிய விஷயமா இது. தன்னோட பிள்ளைகள் இப்போ 4 பேரும் அடிச்சுக்கிட்டு அவனை இவன் வெட்டலாமா, இவனை அவனை வெட்டலாமா, எப்போ இவன் கீழே இறங்குவான் போவான்னு ஒரு இதை மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் அந்த அம்மாங்கிற ஸ்தானத்தில் இருக்கவங்க தான். அம்மானா என்னன்னு தெரியல. ஒரு லேடிஸ்னால் ஒரு லேடிஸ், ஒரு பொம்பளைன்னா என்ன, ஒரு பொம்பளைக்கு என்ன அழகுன்னு தெரியல அவங்களுக்கு. இந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை என் வாழ்க்கையிலே. இப்போ தான் முத முறையாக பார்க்குறேன். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? என்னதான் இதுக்கு பண்ணலாம்? நீங்கள் ஏன் இந்த விஷயத்தில் நான் சொன்ன அந்த கதையில் இருக்க ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக உண்மையை சொல்லுங்கள் எல்லாரும். கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களோட முடிவு என்னவாக இருக்கும் சொல்லுங்கள். அதுதான் வந்து நான் உங்கள்கிட்ட சஜஷன் வந்து கேட்குறேன். அந்த பாயிண்ட்டை சொல்லிவிட்டு இதுதான் அந்த கதையில நான் சொல்கிறேன். ஆமாம், இது என்னோட பித்து போகிற மாதிரி இருக்கு. மணி 10 தான் ஆகுது. இந்த காலத்தில் வெட்டுக்குத்து, கொலை இது எல்லாமே வந்து எதனால் நடக்குது தெரியுமா? சொத்து தகராறுல தான் நடக்குது. ஒன்லி இந்த சொத்து தகராறுல தான் அவன் ஒரு ஆளை வச்சு இவனை ஆட்டுறது, இவன் ஒரு ஆளை வச்சு அவனை ஆட்டுறது, இந்த மாதிரி அடிக்கடி வெட்டு குத்துலாம் நடக்குது. தேவையில்லாம விஷயங்கள்லாம் இவ்வளோ விஷயங்கள் நடந்து கூட இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது. அதனால் என்ன என்னதான் பண்ணுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்குது. நானும் கொஞ்சம் பகல் ஃபுல்லாக சுற்றிட்டே இருந்த தூக்கம் கண்ணு கட்டுது எனக்கும். இதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்ணுவீங்க நீங்களாண்ணா? நல்ல ஒரு சொல்யூஷனாக நீங்கள் கண்டிப்பாக அந்த ரிப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா?